அரசாங்கம் எல்லாத்துலயும் தலையிட்டுக்கிட்டே இருந்தா அது எப்படி நல்லா இருக்கும்? எல்லாத்துலயும் அரசாங்கத்தோட தலையீடு என்னை பொறுத்த வரைக்கும் 2047ல என்னோட மிஷன் நிறைவேறிடுச்சுன்னா எல்லாரோட வாழ்க்கையில இருந்தும் அரசாங்கத்தை வெளியேற்றிடுவேன். ஏழைங்க கஷ்ட காலத்துல யாரும் வரலன்னு அவங்களுக்கு தோணக்கூடாது, இன்வால்வ் ஆகாம இருக்கக்கூடாது. அரசாங்கம் எங்க தேவையோ அங்க இருந்தே ஆகணும். அரசாங்கம் எல்லாத்துலயும் தலையிட்டுக்கிட்டே இருந்தா அது எப்படி நல்லா இருக்கும்? எல்லாத்துலயும் அரசாங்கத்தோட தலையீடு என்னை பொறுத்த வரைக்கும் 2047ல என்னோட மிஷன் நிறைவேறிடுச்சுன்னா எல்லாரோட வாழ்க்கையில இருந்தும் அரசாங்கத்தை வெளியேற்றிடுவேன். சாதாரணமான மக்களோட வாழ்க்கையில அரசாங்கம் இருக்கவே கூடாது. அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை நல்லா வாழ அனுமதிக்கணும். அவங்களோட கனவை நிறைவேற்றிக்கிறதுக்கு அவங்களுக்காக வானத்தை திறந்து விடணும். அப்புறம் இந்த யோசனையோட தான் நாங்க is of லிவிங்காக நான் சொன்னல 1500 சட்டங்களை நீக்கிட்டோன்னு, அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் அரசாங்கம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஃபார்மை எடுத்துட்டு வாங்க, இதை எடுத்துட்டு வாங்க, இது இல்லை அதை எடுத்துட்டு வாங்க, அது இல்லைங்க இது எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அதெல்லாம் சொல்லுவாங்க. இது அரசாங்கத்துக்கு ஒரு பழக்கமா மாறிடுச்சு. இதை தெரிஞ்சா நீங்க சந்தோஷப்படுவீங்க. நான் 40,000க்கும் அதிகமா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வராம நீக்கிட்டு அதை ரொம்ப ஈஸியா மாத்திட்டேன். 40,000 சாதாரண பொதுமக்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நாங்க முழு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாட்டின் சாதாரண பொதுமக்களுக்கு எந்த ஒரு வேலைக்கும் அரசாங்கத்தோட ஆபீசர் பின்னாடி சுத்தாத அளவுக்கு அவங்க லைன்ல நிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. கரண்ட் பில்லா இருந்தாலும் சரி, ஹவுஸ் டாக்ஸா இருந்தாலும் சரி, வாட்டர் டாக்ஸா இருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டி டாக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ண வேண்டியதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எத்தனையோ வேலைகள் இப்போ ஆன்லைன்லயே நடக்குது. இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல எந்த லைனும் கிடையாது. உலகம் மாறிடுச்சு. அப்புறம் நண்பர்களே, is of லிவிங்க்கு அர்த்தம் வெறும் இந்த மாதிரி வசதிகள் கிடைக்கிறது மட்டும் இல்ல. Is of living எப்ப தேவைப்படும்னா ஏழைகளோட அப்புறம் நடுத்தர மக்களோட ஜோபில கொஞ்சம் காசு மிச்சம் இருக்கணும், அவங்க சேவிங் பண்ணணும். நம்ம அரசாங்கத்தோட திட்டங்கள் எப்படி மக்களோட காசை சேமிச்சிட்டு இருக்குன்னா இது தனக்குத்தானே ஒரு ஸ்டடின்னு தான் இதை சொல்லணும். இப்ப இதை உங்களோட இன்ஸ்டிடியூஷன்லயும் நீங்க அதை யூஸ் பண்ணலாம். அருண் சார், இதை உங்க யூனிவர்சிட்டியில வச்சுக்கோங்க. 2014ல வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட இன்கம் டாக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். 2 லட்சத்துக்கு இன்கம் டாக்ஸ் கட்டணும்.
இன்னைக்கு வருஷத்துக்கு 7 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு ரூபா கூட டாக்ஸ் கிடையாது. இதுக்கு கொஞ்சம் கை தட்டுங்க, உங்க காசு தான் மிச்சமாயிட்டு இருக்கு. இதை எதுக்காக நான் சொன்னேன்னா, நான் பேசும்போது யாருக்காச்சும் தூக்கம் வந்துச்சுன்னா தட்டி எழுப்புறதுக்காகத்தான். எனக்கு கிளாப்ஸோட அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஸ்பீச் அப்படிப்பட்டது. ஒரு மீடியாக்கு இந்த மாதிரி ஸ்பீச் இல்லைன்னா நல்லா இருக்குமா? அப்புறம் நான் என்ன சொன்னனோ அதை தான் செஞ்சிருக்கேன். இங்க பாருங்க, எங்களோட அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்கோ அதனால டைரக்ட் ஆக்சஸ்ல கிட்டத்தட்ட 150 லட்சம் கோடி சேவ் ஆயிருக்கு. நாட்டு மக்களோட 150 கோடி ரூபாய்.